நான் மாயா. மூர் மார்க்கெட்டில் போன செவ்வாய்க்கிழமை ஒரு பெரிய பழங்கால தேக்கு கண்ணாடியை கண்டேன். அது ரொம்ப அழகா இருந்தது. ஆனா சென்னை வெயில்லையும் அதை தொட்டதும் அது விசித்திரமா குளிருச்சு. கடைக்காரர் கோபால் அதை எப்படியாவது கொடுத்துடணும்னு துடிச்சார். ரொம்ப பழசுமா, மலிவா தாரேன், எடுத்துக்கோங்கன்னு வற்புறுத்தினாரு. இது ஒரு நல்ல வாய்ப்புன்னு நினைச்சேன். அதை தூக்கிட்டு வந்து ஹால்ல வச்சேன். முதல் ராத்திரி என் அப்பார்ட்மெண்டே ஏதோ வித்தியாசமா ஒளிர்ந்தது. கண்ணாடியை நான் பார்க்கும்போது லைட் மங்கின மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு நிழல். நான் வேகமா நடந்து போகும்போது என் பிம்பத்தை நான் பார்க்கலே. ஆனா வேறொரு பெண்ணோட நிழல், துக்கமான, தெளிவில்லாத ஒரு உருவம். இது பழங்கால கண்ணாடி, சில்வர் பூச்சு சரியில்ல, அவ்வளவுதான்னு எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். ஆனா அந்த பெண் ஒரு வாரத்துல தெளிவா தெரிய ஆரம்பிச்சுட்டா. அவளுக்கு நீளமான சிக்கலான கூந்தல் இருந்தது. கண்களும் வெறுமனே இருண்ட குழிகள் மாதிரி இருந்துச்சு. அவள் எப்பவும் அங்கதான் இருந்தா, எனக்கு பின்னால. ஆனா அது நான் இல்லை. என் பயம் ஒரு நிலையான பனிக்கட்டி மாதிரி என்னோடவே வந்துச்சு. என்னால கண்ணாடியை விட்டு விலகவும் முடியல. ஆனா பார்க்கிறது ஒரு கண்ணியில மாட்டிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போதான் எனக்கு புரிஞ்சுது, இந்த கண்ணாடி என் உலகத்தை பிரதிபலிக்கவில்லை. அது அவளுடைய உலகத்தை பிடித்து வைத்திருந்தது. அது எல்லாமே நேத்திக்கு ராத்திரி முடிஞ்சது. நான் பாத்ரூம்ல இருந்தேன். திறந்திருந்த கதவு வழியா அந்த பழங்கால கண்ணாடி ஹால் சுவத்துல சாத்தி இருந்ததை நான் பார்க்க முடிஞ்சது. அந்த துயரமான பெண் ரொம்ப தெளிவா தெரிஞ்சா. அவள் என்னையே பார்த்தாள். அப்புறம் சிரிச்சா. அது மனுஷ சிரிப்பே இல்லை. அது குளிர்ந்த, அகலமான, முற்றிலும் தீய சிரிப்பா இருந்துச்சு. அவள் மெதுவா கையை உயர்த்தினா. நான் அப்படியே உறைஞ்சு போய் பார்த்தேன். அவளுடைய பிரதிபலித்த கை கண்ணாடியை கடந்து வந்தது. அது நிஜமான என்னை நோக்கி நீண்டுச்சு. என்னால ஒரு அடைக்கப்பட்ட, அமுக்கப்பட்ட அலறலை மட்டும்தான் எழுப்ப முடிந்தது. நான், மாயா, எழுப்பிய கடைசி சத்தம் அதுதான். ஆறு நாள் கழிச்சு என் உடலை கண்டுபிடிச்சாங்க. அது மாரடைப்புன்னு சொன்னாங்க. என் குடும்பம் கண்ணாடியை மறுபடியும் கோபாலிடமே வித்துட்டாங்க. அதை போக்கிடணும்னு நினைச்சாங்க. அவன் அதை எடுத்துட்டு போறத நான் பார்த்தேன். இன்னைக்கு மறுபடியும் அதை ஒரு பிரகாசமான இளம் ஆர்கிடெக்டான பிரியாவுக்கு விற்கிறதையும் பார்த்தேன். அவள் அதை ரொம்ப அழகா இருக்கும்னு நினைக்கிறா. அவளுக்கு தெரியாது, இந்த குளிர்ந்த சிறைக்குள்ள என் ஆத்மாதான் இப்போ புது சில்வர் பூச்சா மாட்டிக்கிட்டு இருக்குன்னு அவளுக்கு தெரியாது. இந்த கண்ணாடி உன்னை பிரதிபலிக்காது பிரியா. அது உன்னை கைப்பற்றும். இப்போ நான் தான் புது உரிமையாளரோடு சேர்ந்துக்க காத்திருக்கிற பிரதிபலிப்பு.